Good evening, praise Lord, welcome to this video. ஏற்கனவே நான் பயன்படுத்தக்கூடிய ரெண்டு வரங்கள் பற்றி நான் சொல்லியிருக்கேன். அது வந்து லைஃப் சேவிங் கிஃப்ட்ஸுன்னு நான் சொல்லுவேன். நிறைய பேர் எங்கள் வீட்டில் இருக்காங்க லேடிஸ். அவங்க என்ன பண்ணுவாங்க, மேரேஜுக்கு முன்னரோ பின்னரோ பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, அதை வந்து மனுஷங்க கிட்ட போய் ஷேர் பண்ணுவாங்க. நிறைய பேர் வாய் ஓயாமல் பேசுகிறதே வேலையாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்படி பேசியே மறிச்சிட்டாங்க. அப்படி அப்படி கூட இருக்காங்க. சில பேர் பேசாமே மனசுக்குள்ளே மருகுறாங்க. இப்போ எனக்கும் பல பிரச்சனைகள் இருக்கலாம். அதான் நான் அந்த மாதிரி வேலியில் போகிற ஓனானுக்கு நான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கேன். நான் போய் இன்னொருத்தர்கிட்ட நான் அதை ஷேர் பண்ணி அவங்க வந்து நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம், எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 2 மாதம் இரு அப்படின்னு கூட சொல்கிறாங்க அப்படின்னு வைங்க. நானும் அதை கேட்டு, அதாவது நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் வேதாந்தத்தில் உள்ள நடு சென்டரில் இருக்கக்கூடிய வசனம். இது நான் வேறு ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் கலந்து கட்டி தான் நம்ம ஒரு டெசிஷனை நம்ம எடுக்கணும். இது வந்து ஓவர் 30 இயர்ஸ் 40 இயர்ஸில் நான் வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் நான் இருந்திருக்கேன். அதில் நான் பெற்றுக்கொண்ட பாடங்கள் அதான் நிறைய பேர் சொல்வாங்க. சில பேர் வீட்டில் பிரச்சனைன்னா வெளியே வந்துடுவாங்களாம். அதில் வந்து அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்களோ ஐயையோ அப்படி சொல்லிட்டு மற்றவங்களாம் அந்த கதை பூட்டிட்டு ஓடிடுவாங்களாம். இதுமாரி மற்றவங்கள பற்றி விஷயங்கள் சொல்லப்படுறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதனால் நான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது. யார் வீட்டுக்கும் மெயினாக போகவே மாட்டேன். கர்த்தருடைய சமூகத்தில் தான் என்னுடைய பிரச்சனைகளை நான் சொல்வேன். ஏன்னா மனுஷர் அவங்களுடைய பிரச்சனைகளையே அவங்களால சால்வ் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது என்னுடைய பிரச்சனைகளை அவங்க சால்வ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கறது அது கர்த்தரை துக்கப்படுத்தும், அல்லது அது முட்டாள்தனமான காரியமாக இருக்கும். ஏன்னா நான் பெரிய குடும்பத்தில் பல பேரை பார்த்து யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கல்ல பார்த்து நான் எடுத்துக்கொண்ட முடிவுகள் அது. நான் வந்து அதான் என்னுடைய லைஃப் வந்து ஒரு மாடல் மாதிரி நான் வச்சுக்கிறேன். அது நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் மாடலாகவும் இருக்கலாம். அப்படி இல்லாமல் இருட்டில் போயிட்டு பாவம் செஞ்சு யாருமே என்ன பார்க்கலன்னு கூட சொல்லலாம். இது வந்து இந்து பேப்பரில் வந்திருந்தது. ஸோ ஒருத்தர் வெளிச்சத்தில் நடக்கலாம். இதுவும் கர்த்தர் சொன்னது தான், ஒளியிலே நடவுங்கள். ஸோ ஒளியில் நடக்கிறது தான் எப்பயுமே வந்து சேஃப்டி. நீங்கள் இருட்டில் போய் யாருமே பார்க்கல அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அதை பார்க்கறதுக்கு தான் ஆயிரம் கண்கள் அதில் வரும். ஸோ கர்த்தர் நம்மளோட இல்லை, கர்த்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணல, கர்த்தரை நம்ம துக்கப்படுத்தி அவர் போயிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லைஃப் தோல்வியில் முடியுது. ஸோ இதனால் என்னுடைய கவர்மெண்ட் சர்வீஸில் நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் அதை தான் நான் வந்து லைஃப் லெசன்ஸாக நான் பயன்படுத்துகிறேன். நிறைய பேர் சர்ச்சில் கூட நம்ம ஏதோ ஒன்று நம்ம கூப்பிட்டா வர மாட்டாங்க. ஏதோ ஒன்று நடக்குதுன்னு வைங்க, நம்ம ஃபங்க்ஷனுக்கு நம்ம கூப்பிட்ற ஆளுங்க வரல அப்படின்னா வந்து நம்ம அதை எடுத்துகிட்டு போய் 4 பேர்கிட்ட சொல்லி ஏதோ ஒன்று அதுக்கு பேர் வந்து நூற்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, நானே ஒரு நெசவாளர் குடும்பத்தை சேர்ந்தவ தான். அதில் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றுக்கிட்டு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து நொய் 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 நொயின்ட்டு அதை பற்றி பேசுறது, வரவங்க கிட்டெல்லாம் சொல்கிறது, அதுமாரி நூற்றுக்கிட்டு இருந்தால் டைம் போயிடும். இப்போ நான் செய்கிற வீடியோஸே அப்படி ஒரு நூக்கிற தொழில் தான் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் உண்மை அது அல்ல. நான் கர்த்தருக்காக இதை நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ அதுமாதிரி நூக்கிற தொழிலை நம்ம ஆரம்பித்தோன்னா நமக்கு சமாதானம், சந்தோஷம் எல்லாமே போயிடும். மற்றவங்களோட ரிலேஷன்ஷிப்ஸு எல்லாமே போயிடும். சபைக்கு நம்ம போகவே முடியாது. அது மாதிரிலாம் இருக்குது. யாரை பற்றியும் அதான் வேலியில் போகிற ஓணான்களை நம்ம அதன் போக்கில் விட்டுடுறது நல்லது. இதுதான் வந்து நான் ஷேர் பண்ணேன்.